ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம் சார்பில் திட்டங்களும் செயல்பாடுகளும் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் தமிழக அரசுடைய நிறைய திட்டங்கள், அதை பற்றின செயல்பாடுகள்லாம் விவரித்து கொடுத்துருக்காங்க. அதில் பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்கள் சிலது கொடுத்துருக்காங்க. அதை இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகாதாரம் நலவாழ்வு. கொரோனா தீ நும்மி. கொரோனாவுடைய தமிழ் சொல் பார்த்திங்கன்னா தீ நும்மி. அபராதம் தண்டம் அல்லது ஒறுப்பு கட்டணம். வருடம் ஆண்டு. வாக்கு தேர்தல் பதிவு சீட்டு. மேகம்னா முகில். பசு ஆ அல்லது மாடு. காரியம் கருமம் செயல். திருப்தி மனநிறைவு. தினம் நாள். நிவாரணம் துயரிழப்பு சமனீடு. நியாயம் நயன்மை. விசாரணை உசாவல். விவாதம் தருக்கம் அல்லது ஏராணம். ஜாதகம் பிறப்பியம். ஆட்டோனா தானி. மாசம் மாதம். புஷ்பம் மலர் அல்லது பூ. பிராணவாய்வு உயிர்வளி. நீதி ஒழுக்க நெறி அல்லது முறைமை. பதில் உருதுலது. அதுக்கான தமிழ் சொல் பார்த்திங்கன்னா விடை. தானியம்னா தவசம் அல்லது கூலம். மனிதன் இல்லை மனுஷன்னா மாந்தன். மிருகம்னா விலங்கு. முக்கியம் முகமை அல்லது சிறப்பு. முகூர்த்தம் முழுத்தம் அல்லது நல்ல நேரம் அல்லது மனநேரம். மேகம்னா முகில். மைதானம்னா திறந்த வெளித்திடல். யோசனை சிந்தனை அல்லது கருத்து. வசனம்னா உரையாடல் அல்லது பேச்சு. வர்ணம் வண்ணம் அல்லது ஜாதி. வரதட்சணை மகர்கொடை. வாக்காளர் தேர்தல் சீட்டாளர். வாக்குமூலம் வாய்மொழி சான்று. தேர்ட்டி ஃபைவ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.